தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் தினசரி பத்திரிக்கையை தினமும் வாசிக்கிற ஒரு ஆள். அவருக்கு இந்த அலைபேசியின் மீதெல்லாம் அதிகமாக நாட்டம் இல்லை. அவர் யாருக்காவது பேசணும்னு தோணுச்சுன்னா கூட அருகில் இருக்கிற நபர்கிட்ட சிறிது நேரம் வாங்கி பேசிட்டு அவர்கிட்டயே கொடுத்துட்டு வந்துடுறது வழக்கம். ஆனால் இவருக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்தது. என்ன சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, இவர் தினமும் பத்திரிக்கை வாங்குகிற அந்த கடையில் இவர் பத்திரிக்கைக்கு உண்டான தொகையை அவர் கையில் கொடுப்பாரு. மீதி தொகையை அந்த கடைக்காரர் எப்படி தருவார்னு கேட்டிங்கன்னா, அருகில் ஒரு இரு பலகை இருக்கும். அந்த பலகையின் மீது வைத்து எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிடுவார். இவருக்கு இதை யோசனை இருந்துக்கிட்டே இருந்தது. கேட்கலாமா வேணாமா இவர்கிட்ட, ஏன் இப்படி பண்ணுறாரு, நம்ம அவர் கையில் தானே அந்த தொகையை கொடுக்குறோம், அவர் திருப்பி ஏன் நம்ம கையில் அந்த தொகையை கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு சந்தேகம் உறுத்திக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் கேட்டும் போட்டார். அதாவது, கடைக்காரரே, நான் ரெகுலராக உங்ககிட்ட இந்த பத்திரிக்கையை டெய்லி வந்து வாங்குறேன். ஆனால் எங்கிட்ட வாங்கின தொகை போக மீதி தொகையை ஏன் இந்த பலகையின் மேலே வச்சு என்னை எடுத்துக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த கடைக்காரர் என்ன சொல்கிறாருன்னு தெரியுங்களா? ஐயா, காலையில் முத முதல்ல நீ வந்து உன்னுடைய செல்வத்தை எங்கிட்ட கொடுத்து நீ பத்திரிக்கை வாங்குற, நானும் முத முதல்ல எங்கிட்ட இருக்கிற செல்வத்தை உங்ககிட்ட கொடுக்கக்கூடாது, அதனால தான் பலகையின் மீது வைத்து எடுத்து எடுத்துக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இவருக்கு சரிங்க, நானும் அதே மாதிரி கொண்டாந்து பலகையின் மீது வைத்தா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு இது வியாபாரம், என்னிடம் இருக்கிற செல்வம் மற்றவர்களுக்கு கைக்கு தான் போகக்கூடாது, மற்றவர்களுடைய தொகை எனக்கு தேவையில்லை, அதனால் தான் இந்த பலகை மீது உங்களுடைய தொகையை வைத்து கொள்கிறேன் அப்படின்னு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துக்கிறாரு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, செல்வத்தின் மீது அதிகமாக நாட்டம் உள்ளவருங்க அனைவருமே இந்த மாதிரி விஷயத்தை அதிக அளவில் கடைபிடிப்பாங்க. மற்றொரு நண்பர் பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்த உடனே வீட்டை விட்டு வெளியே வந்து திண்ணையில் பார்த்தீங்கன்னா தலையில் கையை வச்சு உட்காந்துருந்தார். அக்கம் பக்கம் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமாக போச்சு. என்னடா இது, இந்த மனுஷன் காலங்காத்தால் வந்து இப்படி தலையில் கை வச்சு உட்காந்துட்டு இருக்கிறாரு, என்ன ஏதுன்னு விசாரித்து பார்ப்போன்னு அருகில் இருக்கிற ஒரு நபர் வந்து, என்னப்பாச்சு, ஏன் காலையில் இப்படி கப்பல் கவுந்த மாதிரி கன்னத்தில் கை வச்சு உட்காந்துக்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு கப்பல் கவுந்திருந்தா கூட கவலையே பட மாட்டேன், இது இல்லாட்டி இன்னொன்று வாங்கிக்கலான்னு போயிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்னப்பா சொல்கிற, அதை விட என்ன பெரிய விஷயம் நடந்து போச்சு, என்ன விஷயம்னு எனக்கு சொல்லுப்பா அப்படின்னு இவர் மறுபடியும் அவர்கிட்ட கேட்க, அட ஒன்றுமில்லப்பா, காலையில் எந்திரிச்சு முகங்கழுவத்துக்கொசரம் பாத்ரூமுக்கு போனேன், அங்கேருந்த ஒரு பல்லி ஒன்று என் உச்சந்தலையிலேயே விழுந்துருச்சு, அதனால தான் கவலையாக இருக்கிறேன். ஏப்பா அந்த பல்லி விழுந்ததுக்கு ஏப்பா நீ இவ்வளோ கவலைப்பட்டு உட்காந்துருக்கிற, பல்லி விழுந்தால் தூக்கி தூர போட்டு நீ பார்க்கல உன் வேலையை பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது அதற்கு அந்த பல்லி விழுந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே தாப்பா மிகப்பெரிய பிரச்சனையே எனக்கு வந்துருச்சு. இந்த பல்லி விழுந்ததில் பல பஞ்சாங்கம் இருக்கும். கையில் விழுந்தால் அதுக்கு ஒரு பஞ்சாங்கம், காலில் விழுந்தால் அதுக்கு ஒரு பஞ்சாங்கம், தலையில் விழுந்தால் அதுக்கு ஒரு பஞ்சாங்கன்னு. நான் இந்த தலையில் விழுந்த பஞ்சாங்கத்தை எடுத்து படித்து பார்த்தேன்.
அதில் உச்சந்தலையில் பல்லி விழுந்தா என்ன நடக்குன்னு போட்டிருந்தது தெரியுமா? மரணம்னு போட்டிருக்குது. நான் இதுக்கு மேலே எப்படி சந்தோஷமாக இருக்குது, எனக்கு மரணம் எப்படி வருமோ, எப் எந்த விதத்தில் வருமோ தெரியல, அதை நினச்சி தான் கவலைப்பட்டு உட்காந்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே உட்காந்துருந்துக்கிறாரு. அதுக்கு அருகில் இருந்த நபர் பார்த்தீங்கன்னா, எப்பா அது பஞ்சாங்கம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதுனது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது உண்மையாக நடக்கும், நீ அதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காத, தைரியமாக உன்னுடைய வேலையை செய், இறைவனை வணங்கிட்டு உன்னுடைய தொழிலை நீ தொடங்க ஆரம்பி, மற்றபடி எதுவும் தவறுதலாக நடக்காது, நீ வைக்கிற எண்ணங்கள் தான்ப்பா உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீ மனமுடைஞ்சு உட்காரக்கூடாதுப்பான்னு அவருக்கு அந்த இடத்துல அந்த ஒரு விளைவிலிருந்து அவரை காப்பாற்றி அவரை ஒரு மறுபடியும் உத்வேகத்தோட ஓட வச்சுக்கிறாரு இந்த நபர். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சுனாலே அதற்கு புலம்பி தள்ளிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இருக்கிறது சிறிது காலம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எது நடந்தாலும் பரவாயில்லன்னு கடந்து போக கற்றுக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ முடியும், இருக்கிற ஒரு வாழ்க்கையை நிம்மதியாகவும் வாழ முடியும்.